பாஸ், குரு துரத்திட்டு வரான். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். குரு உன்னை நெருங்கல, அவன் சாவ நெருங்கிட்டு இருக்கிறான். பெட்ரோல் திறந்து விடு, அவன் உயிரோட கொளுத்து. குரு தப்பிச்சுக்கிட்டான். மைக், உன் கார மலை பக்கமா திருப்பு. அவனும் பின்னாடியே வருவான். குகைக்குள்ள வந்த உடனே அவனை நான் க்ளோஸ் பண்ணுவேன்.
மேக்னெட்டை கீழே போடு. டனலை விட்டு வெளியே வா. நம்ம விரோதி நம்பர் 1 குருவை இந்த உலகத்தை விட்டே அனுப்பிச்சுட்டேன்.
நஹி சுவர் பச்சே. அது உன்னோட நினப்பு. அல்லாவோட நினப்பை யாராலும் மாத்த முடியாது. குருவுக்கு என்னைக்குமே சாவு கிடையாது. <laughs> மேரி ஜான், மேரி புல்புல்.
நீங்க வரலன்னா நான் உயிர் பழைச்சிருக்கவே முடியாது. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
இந்த குரு கான் வாபஸ்க்கு எதிர்பார்த்து மதத் பண்றதில்லை. காவோ சாப்பிடு பார்க்கணும்.
பக்கோடான்னு தட்டை கையில கொடுக்குறாரு. பயம்.
காவோ.
ஒண்ணுமே புரியலையே. இதெல்லாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போய் சாப்பிடுறேனே.
घर <laughs> बहुत दूर है यहाँ से दिल्ली, दिल्ली से काबुल, நீ நம்ம கூட காபூல் வருது.
என்னது?
காபூல். <laughs> உன்னை அந்த புலி கிட்ட இருந்து காப்பாத்தி இருக்குது இந்த குரு கான். மறுபடியும் இந்த மான இந்த புலி கிட்ட அனுப்ப மாட்டான் இந்த குரு கான். <laughs>
இப்போ உங்களுக்கு என்ன வேணுங்கிறீங்க?
தும் தும்ஹாரா பியார். இன்னிலிருந்து நீ தான் நமக்கு எல்லாம். நான் பாகிஸ்தான் போயிருக்கோம், ஆப்கானிஸ்தான் போயிருக்கோம், பலூச்சிஸ்தான் போயிருக்கோம், கர்நாடகா தான் எங்கெல்லாம் போயிருக்கோம். ஆனா ஒன்ன மாதிரி லட்கி मैंने नहीं देखा, நான் பார்த்ததில்லை. கியூ டர்த்தே ஹோ. ஆஸ்திரேலியா கிரேப்ஸ் மாதிரி கண்ணு, காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி கண்ணு, நீ சிரிச்சா அனார் வச்ச மாதிரி இருக்கே, உன்னை தொட்டா எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் ஆகுது.
இத பாருங்க, நீங்க பேசுறது பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. என்னை காப்பாத்துனதுக்கு பதிலா சாவிட்டு இருக்கலாமே.
கியா கஹா? நீ அதுக்கா சாகணும்? நம்ம கையில கோடி கோடி பணம் இருக்குது. நிம்மல் அவள் ராணி கருங்கா வைரம் கொடுக்கறா, வைடூரியம் கொடுக்கறா, நிம்மல் கால் மேல ரத்னம் கொட்டுறா.
எனக்கு வைரம் வேண்டாம், வைடூரியம் வேண்டாம். என் மனசை விலை கொடுத்து வாங்க முடியாது. அது அசோக்னு ஒருத்தருக்கு சொந்தமாயிடுச்சு.
கியா கஹா? இந்த சிங்கத்தை விட்டுட்டு நீ ஏதோ அசோக் கழுதை லவ் பண்ணுது.
அவர் கழுதை இல்ல, என் கடவுள்.
யாரா இருந்தா என்ன, அந்த அசோக் கழுதை கழுத்தை வெட்டுவா.
ஐயோ வேண்டாம், அவருக்கு காதலிக்கத்தான் தெரியும், இந்த கத்தி சண்டையெல்லாம் தெரியாது. அவருக்கு பதிலா என்ன கொன்னுடுங்க.
बुलबुलो मत रो यहाँ, हम किसी से कम नहीं, कोई दीवार नहीं, जंजीर नहीं। जा, प्यार किया तो डरना क्या, मुकद्दर का सिकंदर हूं मैं, आशिक हूं बहारों का। जा, तुम आजाद हो। பொம்பளை கண்ணீர் பார்த்தா குரு கான் கொலை ஆயிடுவா. लो गाड़ी का चाबी, जाओ। ठहरो। तुम्हारा आंसू பட்ட இந்த ரோஜா பூ நான் பொக்கிஷமா வச்சுக்கிறேன். जाओ जाओ तुम्हारा अशोक कर देगी पास।
ஏய் சுஜி, தியேட்டர்ல இருந்து எங்க போன நீ?
அதை ஏன் கேக்குறீங்க? என்ன முரடங்க கடத்திட்டு போயிட்டாங்க.
வாட்?
ஆமா, ஆனா என்ன குரு காப்பாத்திட்டாரு.
குரு? ஏய், உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டானா? உன்னை துன்புறுத்தினானா?
சீச்சி, அவர் கடவுள் மாதிரி. உங்களுக்கெல்லாம் அவர் சின்ன சொப்பனமா இருக்கலாம், ஆனா அவர் என்னை எவ்வளவு அன்பா கவனிச்சுக்கிட்டாரு தெரியுமா?
ஆஹா, அந்த முரடனுக்கு உன் மேல என்ன அவ்வளவு அன்பு?
அதுக்கு என் அழகுதான் காரணம். ஓ, நான் பாகிஸ்தான் போயிருக்கு, ராஜஸ்தான் போயிருக்கு, ஆனா உன்ன மாதிரி லடுக்கி मैं नहीं देखा. ओ मेरे प्यार, मेरे बुलबुल.
வாயில என்ன?
அழகா வெத்தலை போட்டிருந்தாரே.
சீ, காட்டான இருப்பான் போல இருக்க. அப்புறம் சிரிச்சானா?
ஆஸ்திரேலியா கிரேப் மாதிரி உன் கண்ணு, காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி உன் கண்ணம், நீ சிரிச்ச அனார் வெடிச்ச மாதிரி இருக்கு. உன்னை புடிச்சுக்கிட்டா கரண்ட் பாஞ்ச மாதிரி இருக்கு.
ஐயோ, தொட்டானா?
ஆமா, मैं तुमसे ராணி கருங்க வா காபூல்க்குன்னாரு.
போயிருக்க வேண்டியதானே காபூலுக்கு.
சபலம்தான், ஆனா தர்ம சங்கடமா நிலையில மாட்டிக்கிட்டேனே.
அப்படி என்ன தர்ம சங்கடமான நிலை?
நான் அவசரப்பட்டு ஒருத்தர் காதலிச்சேன். இப்ப அவர் விட்டு அழுவாருன்னு நான் அழுதுகிட்டே சொன்னேன்.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறமா துமார ஆன்சு பட்ட இந்த ரோஜா பூவை நான் பொக்கிஷமா வச்சுக்கிறேன். ஜாவ், உன் காதலன் கிட்டவே போன்னு சொல்லிட்டாரு.
காதலன் யார் அவன்? அவன் பேர் என்ன?
பேரே சொல்லவா?
ம்.